ஜூலை இருபத்தி ஒன்பது உம் வாக்கு என்று அன்னையாம் திருச்சபை புனிதர்களான மார்த்தா, மரியா, லாசரு இந்த குடும்பத்தை நமக்கு ஒரு பாடமாக முன்னிறுத்துகிறது. இவர்களது வாழ்விலே இயேசு ஆண்டவர் அக்குடும்பத்தின் குடும்ப உறவின் மையமாக இருக்கிறார் என்பதை நாம் இன்றைய நற்செய்தியின் மூலமாக பார்க்கப்படுகிறது. லாசரை இறந்து நான்கு நாட்களுக்கு பின் உயிர்த்தெழச் செய்கிறார் இயேசு. அதே போல மார்த்தா, மரியா அவர்களுடைய வீட்டிற்கு சென்று அவர்களோடு உரையாடுகிறார். இதில் மூன்று பண்புகளை நாம் பார்க்கிறோம். முதலாவது, அவரை மையமாக வைத்து கொண்டாடின குடும்பம். அடுத்து செயல் மற்றும் அர்ப்பணம் இரண்டும் இறை நம்பிக்கையிலே தேவைப்படுகிற பண்புகளாக இருக்கின்றன என்பதை நாம் உணர்ந்து கொள்ளவும். மேலும் இயேசுவின் நெருக்கம், அவருடைய பாதத்திலே அமர்ந்து கொண்டு அவருடைய வார்த்தைகளை கேட்கிற அந்த உறவின் நிலை இன்றைக்கு ஜெபிக்கிற பிள்ளைகள் ஆண்டவரிடமிருந்து ஆற்றலும் அருளும் அதனால் பெறுகிறார்கள் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. முதல் வாசகத்தில் மோசே கடவுளை நேரடியாக சந்திக்கிறார். அந்த சந்திப்பின் மூலம் மோசேவினுடைய முகம் ஒளிர்கிறது. அதைத்தான் நாம் இன்னும் அழுத்தமாக பார்க்கிற போது தேஜஸ் அல்லது தேவகடாட்சம் என்று சொல்கிறார்களே, அப்படிப்பட்ட அருளின் ஒளி நம்மிடத்தில் ஏற்படுகிற அளவிற்கு இறைவன் நம்மை ஒளிரச் செய்கிறார் இந்த ஜப நிலையில். இன்று ஜபம் என்பது நேரத்தை வீணடிக்கிறது என்று நவீன காலம் அதில் இருக்கிறவர்கள் சொன்னாலும், ஜெபிக்கிற அனுபவம், தியானத்தில் ஈடுபடுவது, இப்படிப்பட்ட இறை ஒளியை நமக்கு கொடுத்து நாம் பிரகாசித்து அடுத்தவரை பிரகாசிக்கச் செய்கின்ற அந்த மோயிசனின் அனுபவத்தை பெற நாம் தயாரா? சிந்திப்போம். இந்த குடும்பத்தினுடைய நெருக்கம் இயேசுவோடு நம்முடைய குடும்பங்களிலும் இருக்கும்படிக்கு அவரோடு ஒன்றிக்க முயலுவோம். ஆமென்.